வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். டீல் ஓகேவா? 35 MLA சீட், ஒரு ராஜ்யசபா சீட்டாம். எடப்பாடியின் டீலிங்கை முடித்த அன்புமணி, பரபர பாமக. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது சென்னை 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியோ தீவிரமாக முயற்சிகளெல்லாம் செய்து வருகிறாராம். கண்டிப்பாக இந்த முறை கண்டிப்பாக ஆட்சியை பிடித்துவிடும் நிலையில்தான் எடப்பாடியின் அரசியல் களமானது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அதாவது பாமகவுடன் நடந்த பேச்சுவார்த்தைகளில் சில நாட்களுக்கு தடைபட்ட நிலையில்தான் தற்போது கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் முடிந்துவிட்டதாக சொல்லப்படுகிறதா. 35 MLA சீட்டுடன் ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக அதிமுக தரப்பிலிருந்து உறுதியளித்ததாக சொல்லப்படுகிறதா. அது மட்டுமின்றி 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழகம் தயாராகி வருகிறது. அதாவது அரசியல் கட்சிகளெல்லாம் தீவிரமாக தனது கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அது மட்டுமின்றி திமுகவை பொறுத்தவரை கண்டிப்பாக கூட்டணி ஏற்கனவே உறுதியானதுதான். சில சலசலப்புகள் இருந்தாலும் கூட பெரிய அளவில் அவர்களது பிரச்சனை எதுவும் இல்லை என்றே தமிழக அரசியலில் பார்க்கப்பட்டு வருகிறதா. அதே நேரத்தில் தான் தற்போது தமிழகத்தில் பிரதான கட்சியாக இருக்கும் அதிமுகவோ கண்டிப்பாக 2026இல் நிச்சயம் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறதா. பாஜக கூட்டணி அமைத்திருக்கும் நிலையில்தான் தமிழக மாநில காங்கிரஸ், IJK உள்ளிட்ட சில கட்சிகளுடன் அதிமுக கூட்டணி இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் தான் தேமுதிக பாமக கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் எண்ணமாகும். அதாவது 2001இல் கூட தேர்தலிலிருந்து அதிமுக திமுக கூட்டணிகளில் பாமக கணிசமான தொகுதிகளை பெற்று வந்திருக்கிறது. கடந்த 2001 சட்டமன்ற தேர்தலில் கூட அதிமுக கூட்டணியில் 27 தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக 20 இடங்கள் மட்டுமே வென்றது. 2006இல் திமுக கூட்டணியில் 30 தொகுதிகளை பெற்று 18 இடங்கள் மட்டுமே வென்றது. 2016 தேர்தலில் தனித்து நின்ற பாமக தமிழ்நாடு முழுவதும் சுமார் 22 லட்சம் வாக்குகளை பெற்றது குறிப்பிடத்தக்கதாம். இதனைத் தொடர்ந்துதான் 2021 தேர்தலில் வடமாநிலங்களில் அதிமுக கூட்டணிக்குள் கணிசமான வெற்றி வாய்க்கும் கிடைக்கும் என பாமக கூட்டணி முக்கியம் என்பதால் தான் அந்த கட்சியின் கோரிக்கையான 10.5% இடஒதுக்கீட்டை கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில்தான் பாமக கூட்டணியானது பேச்சுவார்த்தை எல்லாம் தொடங்க எடப்பாடி பழனிசாமி திட்டப்படும் நிலையில்தான் தந்தை மகன் இடையில் மோதல் வெடித்ததாம். இதனால் தான் கடந்த சில தினங்களாகவே கூட்டணி பேச்சுவார்த்தை தடைபட்டிருக்கும் நிலையில் இந்த நிலையில்தான் பாமக அதிமுக இடையான கூட்டணி இறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் அதாவது பாமக அன்புமணி ராமதாஸ் இடையே உட்கட்சி பூசலெல்லாம் காரணமாக கூட்டணி பேச்சுவார்த்தைகளாம் தாமதமாகவே ஏற்பட்ட நிலையில் சமீபத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் அன்புமணி ராமதாஸை பாமக தலைவராக அங்கீகரித்தோடு மட்டுமல்லாமல் மாம்பழம் சின்னத்தை அவருக்கு ஒதுக்கீடும் செய்தார். இதனால் தான் ராமதாஸ் பாமகவுக்கும் இடையே இவர்களுக்கிடையே மாம்பழ சின்னத்தை ஒதுக்கீடு செய்தார். இதனால் ராமதாசுக்கு மாம்பழ சின்னத்தை உரிய கோரிய முடியாத நிலையை தான் ஏற்பட்டதாம். இதை அடுத்துதான் ராமதாஸை தவிர்த்துவிட்டு அன்புமணிக்கு மட்டுமே அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளிவந்தன.
இதையடுத்துதான் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்ட நிலையில், அதாவது பாமகவுக்கு 35 சட்டமன்ற தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா எம்பியும் தொகுதியும் ஒதுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகிறதாம். கடந்த தேர்தலில் பாமக 23 தொகுதியில் போட்டியிட்ட நிலையில் இந்த முறை கண்டிப்பாக கூடுதல் தொகுதியை பெற்றுள்ளதால் பாமக ஆதரவாளர்களாம் மகிழ்ச்சி அடைந்த நிலைதான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவுடன் பாமக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.